ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவில் அந்த உணவுகளில் குறிப்பாக தமிழர்களுடைய உணவில் மிக முக்கியமான காய்கறி அப்படின்னா முருங்கைக்காயை தான் சொல்லலாம். முருங்கைக்காயை பிடிக்காதவங்க அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. இதில் எண்ணற்ற சத்துக்கள் வந்து இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு பின்னாடி முருங்கை மரம் இருக்கும், நிறைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து ஈஸியாக முருங்கை மரம் வந்து வைக்க முடியலை. ஏன்னா வீடுகள்லாம் ஃப்ளாட் ஆயிடுச்சு. அதனால் வந்து எல்லார் வீட்லேயும் முருங்கை மரம் வளர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. முருங்கைக்காயை அடிக்கடி உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டதுனால நன்மைகள் நிறைய இருக்குதுங்க. நம் முன்னோர்கள் முருங்கை மரத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு வீடுகளில் முருங்கை மரத்தை வந்து பெரும்பாலும் முன்னாடியெல்லாம் வந்து பெரும்பாலும் எல்லார் வீட்டுகளும் பின்னாடி வந்து முருங்கை மரம் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி நன்மைகள் நிறையா அதில் இருக்குது அப்படின்னு அதனுடைய பயன்களை அனுபவிச்சதுனால தான் வந்து அவங்க முன்னோர்கள் வந்து முருங்கைக்காயை எல்லார் வீட்டுக்கு பின்னாடியும் வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இப்போ அப்படி வளர்க்க முடியலை, சூழ்நிலை அப்படியே. முருங்கைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்றதுனால நம்ம உடலுக்கு வியப்பான நன்மைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகளுடைய ஆரோக்கியங்க. அதாவது மனிதருடைய உடலுக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது எலும்புகள் தான். அந்த எலும்புகள் ஒரு மனிதனுக்கு பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. முருங்கைக்காயில் எலும்புகளுக்கு தேவையான வைட்டமின் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு எலும்புகள் உறுதி அடைவதோடு எலும்புகள் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது அந்த முருங்கைக்காய். அதுலேயும் டைப் 2 வகை சர்க்கரை நோயாளிகள் வந்து கடுமையான பாதிப்பை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த முருங்கைக்காயில் உள்ள வேதிப்பொருட்கள் பார்த்திங்கன்னா டைப் 2 வகை சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த மருந்தாக செயல்படுதுங்க. இன்சுலின் அளவை வந்து அதிகப்படுத்தி ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து குறைக்குது. அதனால் நீரிழிவு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ஆரோக்கியமான உணவுன்னு கூட வந்து சொல்லலாங்க இந்த முருங்கைக்காயை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த முருங்கைக்காய். குழந்தைகள் பிறக்கும் வரை சத்தான உணவுகளை சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த முருங்கைக்காயை உணவில் அதிகம் சேர்த்துட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா கருவில் வளரும் குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பிறந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பு வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைக்காய்ங்க. ரத்தத்தை சுத்தம் செய்யுது, ரொம்பவே வந்து இன்றியமையாத பங்கு வகிக்குது இந்த முருங்கைக்காய்ங்க. முருங்கைக்காயில் நமது ரத்தத்தில் இருக்கும் அந்த நச்சு கழிவுகளை வந்து அழிச்சிரும். அந்த அழிக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள் வந்து இதில் இருக்குது. வாரத்தில் 3 இல்லைன்னா 4 முறை முருங்கைக்காயை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் கலந்துள்ள நச்சுக்கள் அனைத்தும் நீங்கி ரத்தம் சுத்தமாகி உடல் புத்துணர்ச்சியோடு இருக்குங்க. அடுத்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்கக்கூடியது இந்த முருங்கைக்காங்க. நான் சாப்பிட்ற உணவு ஜீரணத்தை நம்ம உடலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. வயிறு மற்றும் உடல் உறுப்புகளை நல்லா இயங்கும் போது தான் நமக்கு வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா செரிமானத்தை அதிகரிக்கும் திறன் வந்து இந்த முருங்கைக்காய்க்கு நிறையவே இருக்குது. பசியை தூண்டி செரிமான உறுப்புகள் நல்லா செயல்படுறதுக்கு உதவுதுங்க. இதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது. தொற்று கிருமிகளை எதிர்த்து போராடும் தன்மை இந்த முருங்கைக்காய்க்கு இருக்குதுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நோய் தாக்கத்திலேருந்து நம்ம பாதுகாத்து கொள்வோம். கண்களுக்கு வந்து ரொம்பவே பாதுகாப்பு கொடுக்குது இந்த முருங்கைக்காய். முகத்திற்கு அழகு கொடுக்குது இந்த கண்கள் தான். கண்கள் நல்லா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. முருங்கைக்காயில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதுனால கண்களில் கண் புரை ஏற்படுவதை தடுக்குது. கண் பார்வை தெளிவாக தெரிகிறதுக்கு இந்த முருங்கைக்காயை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாலைக்கண் நோய் ஏற்படாமல் தடுக்குதுன்னு இந்த முருங்கைக்காய் சிறப்பாக செயல்படுதுங்க. ரத்த அழுத்தம், மனிதர்கள் எல்லாருமே அவர்களுடைய வயதை பொறுத்து ரத்த அழுத்தம் மாறுபடும். இந்த ரத்த அழுத்தம் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தை வெகுவாக பாதிக்கக்கூடியதுங்க. முருங்கைக்காயை தங்களுடைய உணவுகளில் அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறவங்க முருங்கைக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ரத்த அழுத்தம் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருங்கைக்காயை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றதுனால ஆண்மை குறைபாடு நீங்குது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆண்களும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆண்மை குறைபாடு. பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கிறாங்க. இதில் ஜிங்க் சத்து அதிகமாக இருக்கிறதால முருங்கைக்காய் தொடர்ந்து சாப்பிடும் ஆண்களுக்கு பாலியல் பிரச்சனை அனைத்தையும் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த முருங்கைக்காய்ங்க. அதாவது விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை பெருக்குதல், உயிரணுக்களுடைய தரம் கூடுதல், விந்து கெட்டிப்படுதல், விரைப்புத்தன்மை அதிகமாகுதல், தாம்பத்திய உறவில் அதிக நேரம் ஈடுபடுதல், இது எல்லாத்துக்குமே இந்த முருங்கைக்காய் ரொம்பவே வந்து நல்லதுங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்ய வல்லது இந்த முருங்கைக்காய். வீட்டில் முருங்கை மரம் இல்லாட்டியும் பரவாயில்லை, கடைகள்லையாவது அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. உடல் வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் வந்து எப்போதும் வந்து புத்துணர்ச்சியோடும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. முருங்கைக்காயில் அவ்வளோ மருத்துவ நன்மைகள் இருக்குதுங்க. நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.